அமெரிக்காவுடன் மோதல் வெடித்தால் ஈரான் முன்னுள்ள வாய்ப்புகள் என்ன என்பதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். அமெரிக்காவுடனான பதற்றத்தை கருத்தில் கொண்டு ஈரானின் தலைமை தீவிர ராஜ்ய ரீதியான தனது முயற்சிகளை தீவிரப்படுத்தியுள்ளது. தாக்குதலுக்கு எதிராக ட்ரம்புக்கு அழுத்தம் கொடுக்கும் வகையில் பிராந்திய சக்திகளை செயல்படுத்த ஈரான் தலைமை முயற்சிக்கிறது. ஈரான் மீதான அமெரிக்காவின் தாக்குதல் பிராந்திய போரை தூண்டக்கூடும் என ஈரான் கூறியுள்ளது. சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு அமீரகம் மற்றும் ஜோர்டான் ஆகியவை தங்கள் வான்வழி மற்றும் நிலப்பரப்பை பயன்படுத்தி ஈரான் மீதான எந்த ஒரு சாத்தியமான தாக்குதலுக்கும் அனுமதிக்க மாட்டோம் என ஏற்கனவே தெளிவாக கூறியுள்ளன. இது அமெரிக்காவுக்கான வாய்ப்புகளை கட்டுப்படுத்தியுள்ளது. அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலின் இராணுவ தளங்கள் மற்றும் வளங்களையும் இலக்கு வைப்போம் என ஈரான் எச்சரித்துள்ளது. ஈராக், பஹ்ரைன், கத்தார், ஐக்கிய அரபு அமீரகம், சவுதி அரேபியா, குவைத், ஜோர்டன் மற்றும் மத்திய கிழக்கில் உள்ள சிரியா ஆகிய நாடுகளில் சாத்தியமான தாக்குதல் நடத்தக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவுடனான முந்தைய மோதல்களுக்கு ஈரானின் எதிர்வினை அடையாள ரீதியானதாக மட்டுமே இருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஈரான் இஸ்ரேல் போரின் போது அமெரிக்காவின் தாக்குதல்களை தொடர்ந்து ஈரான் முன்கூட்டியே எச்சரித்துவிட்டு கத்தாரின் அல் உதைட் விமானப்படை தளம் மீது தாக்குதல் நடத்தியது. காசிம் சுலைமானி கொல்லப்பட்ட பின்னர் இரண்டாயிரத்தி இருபது ஜனவரியில் ஈராக்கின் அல் அசாத் விமானப்படை தளத்தின் மீது தாக்குதல் நடத்துவதற்கு முன்பு ஈரான் அமெரிக்காவை எச்சரித்திருந்தது. ஒருவேளை அமெரிக்கா ஈரானை தாக்கினால் ஈரானிடம் குறுகிய மற்றும் நடுத்தர தூரம் வரை சென்று தாக்கும் இலக்குகளை தாக்கவல்ல சுமார் இரண்டாயிரம் பேலிஸ்டிக் ஏவுகணைகள் உள்ளதாக கருதப்படுகிறது. இஸ்ரேலுடனான போரின் போது ஈரான் பல பேலிஸ்டிக் ஏவுகணைகளை ஏவியது. அவற்றில் சில ஏவுகணைகள் இஸ்ரேலின் மேம்பட்ட வான் பாதுகாப்பு அமைப்புக்குள் ஊடுருவியதில் வெற்றி கண்டன. அந்த பிராந்தியத்தில் அமெரிக்கா ஏவுகணை தடுப்பு அமைப்புகளை வைத்துள்ளது. ஆனால் இஸ்ரேலை விட அமெரிக்கா இன்னும் பெரிய பகுதிகளை பாதுகாக்க வேண்டியிருக்கும். கடந்த ஆண்டு ஜூன் மாதத்திலிருந்து ரஷ்யா மற்றும் சீனா ஆகிய நாடுகளும் ஈரான் தன்னுடைய இராணுவ திறன்களை மேம்படுத்த உதவி வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இது ட்ரம்புக்கு மேலும் பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடும். மேலும் ஈரான் ஹார்முஸ் நீரிணையை மூடும். வளைகுடாவில் இந்த குறுகிய பாதை வழியே உலகின் எண்ணெய் போக்குவரத்தில் ஐந்தில் ஒரு பங்கு நடக்கிறது. கடல் கன்னிவெடிகள், குரூயிஸ் ஏவுகணைகள், கடலோர பாதுகாப்பு அமைப்புகள், அதிவேக படகுகள் ஆகியவை நீரிணையை மூடுவதற்கு பயன்படுத்தக்கூடும். ஈரானின் கடைசி புகலிடமாக இது இருக்கக்கூடும். ஏனெனில் ஈரானிடமிருந்து அதிகளவில் எண்ணெய் வாங்கி வரும் அதன் நட்பு நாடான சீனா ஈரானுக்கு தற்போது வரை ஆதரவளித்து வரும் நிலையில் வளைகுடா நாடுகளின் வர்த்தகத்தை இது பெருமளவில் பாதிக்கக்கூடும். அதனால் சமீபத்திய அமெரிக்கா ஈரான் பதற்றங்களின் போது ஈரானின் சொல்லாடல்களில் இது முக்கியமாக இடம்பெறவில்லை. ஈரான் மற்றும் அமெரிக்கா இரு நாடுகளுமே ராஜ்ய ரீதியான தீர்வுகளுக்கு முன்னுரிமை அளித்தாலும் அவர்கள் நிலைப்பாடுகளில் உள்ள மிகப்பெரிய இடைவெளி காரணமாக இருதரப்புக்கும் இடையே ஒரு ஒப்பந்தம் ஏற்படுவது எளிதானதல்ல.